வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அடை மாவு மீந்தெடுத்து அடை பனியாரம் செய்ய போகிறேன். கோதுமை மாவு கோதுமை தோசை சுடும்போது மீதி ஒரு குழி கரண்டி மாவு மீந்தெடுத்து, தோசை மாவும் கொஞ்சம் மீந்தெடுத்து, அடை மாவில் ஒரு கரண்டி தோசை மாவு, ஒரு கரண்டி கோதுமை மாவு கலக்க போகிறேன். அடை மாவு ஒரு கப்பு. அதை எல்லாமே ஒன்றா கலந்துட்டு பனியாரமாக ஊற்ற போகிறேன். கலந்துட்டு காமிக்கிறேன். கோதுமை மாவு கலந்துட்டேன், இட்லி மாவும் கலந்து எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாவில் கொஞ்சம் போல் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வதக்கிட்டு சேர்த்துருங்க வெங்காயத்தை. மாவு வந்து தோசை மாவு பதத்தில் வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு பனியார சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ பனியாரத்தை எல்லா குழியிலும் விட்டுறலாம். எப்போவுமே ஒரே மாதிரி பனியாரம் செய்கிறதுக்கு இது வித்தியாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதில் நான் ஆப்ப சோடா எதுவுமே கலக்கலைங்க, அப்படியே இதில் சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுத்து நான் எடுத்துட்றேன். சூப்பராக அடை பனியாரம் ரெடி. அடை கோதுமை மாவு இட்லி மாவு சேர்த்தா அடை பனியாரம் ரெடி ஆகிடுது. அதற்கு வந்து தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேன். சுவையாக இருக்கும், ரொம்பவே மிருது தன்மையோடு வந்திருக்கு. நீங்களும் செய்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.